சார், இப்ப கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கிறது பிசியோதெரபிஸ்ட் வந்து திருச்சியில வந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டம் எதற்கான போராட்டம்?
இது மாநில அரசை எதிர்த்து நடந்த போராட்டம் தான். அது 2023 டிசம்பர் மாதம் ஒரு ஜீவோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் கவுன்சிலில் உறுப்பினராக ஆக வேண்டும் என்றால், அதை கவுன்சில் மெம்பர் ஆகணும்னா நீங்கள் வேற்றுத்துறை மருத்துவர்கிட்ட இருந்து ஒரு நற்சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க.
ம். ம்.
இயன்முறை மருத்துவர்கள் அப்படின்ற வார்த்தை ஆரம்பத்திலிருந்தே அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருது.
ம்.
ஏற்கனவே திமுக அரசே வெளியிட்ட சொல்லகராதியில் இயன்முறை பிசியோதெரபிஸ்ட் என்னன்னா அதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து இயன்முறை மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது பிசியோதெரபிஸ்ட்லாம் வந்து டாக்டர் அப்படின்ற அந்த பட்டத்தை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
ஸோ இதை வந்து டாக்டர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ணுறது கவுன்சில். எங்களுக்கு கவுன்சிலே இல்லை. எங்களுக்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து ஒரு பெரிய அசோசியேஷன் மாதிரி எங்களுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது.
ம்.
அந்த இந்தியன் பிசியோதெரபி அசோசியேஷன் எங்களை டாக்டர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ண சொல்லுது. ஒரு ரெண்டு காரணம், தமிழ்நாட்டிலிருந்து தான் பிசியோதெரபி மருத்துவர்கள் நிறையா இடங்களுக்கு போனாங்க. எல்லா மாநிலங்கள்லையும், தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் பிசியோதெரபி தமிழ்நாட்டில் படித்தவங்க தான் போய் கிளாஸ் எடுத்து அவங்க தான் அங்கே ஆசிரியராக, துணை பேராசிரியராக, முதல்வராலாம் அங்கே தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ நான் தமிழ்நாடு பிசியோதெரபிஸ்டாக இருந்தால்தான் நான் இவ்வளவு சிக்கல்களை அனுபவிக்கிறேன். நான் வேறு மாநிலங்களில் இருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த சிக்கல்கள் இல்லை. வலி நிவாரண மருந்தாகத்தான் வந்து பிசியோதெரபி பார்க்கப்பட்டது, வலிகளை குறைக்கும் மருந்தாக.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்குள்ளே அவர் போகிறாரு, இப்போ ஒரு கேம் நடந்துட்டு இருக்குது, அந்த கேமில் அவர் இன்ஜுரி ஆகிட்டாரு, அவரை நீங்கள் மறுபடியும் அந்த கேமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும்னா அங்கே உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் பிசியோதெரபி மட்டும்தான்.
ம். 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 இப்ப நீங்க திருச்சியில வந்து மாவட்ட அளவுல போராட்டம் நடத்தியிருக்கீங்க. இந்த போராட்டம், இந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு ஏத்திருக்கலாம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
எங்கள் துறைக்கான சேவையை எங்கள் துறையினரிடம் கலந்து ஆலோசித்து அந்த குழு எடுக்கணும்.
ராவணா பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் கவிப்ரியா. நம்மோடு இருப்பவர் இயன்முறை மருத்துவர் திரு டேனியல் ராஜசுந்தரம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கிறது பிசியோதெரபிஸ்ட் வந்து திருச்சியில வந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டம் எதற்கான போராட்டம்?
இது மாநில அரசை எதிர்த்து நடந்த போராட்டம் தான். அது 2023 டிசம்பர் மாதம் ஒரு ஜீவோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து தமிழ்நாடு அலைடு ஹெல்த் ப்ரொஃபஷனலுக்கான ஒரு கவுன்சில் அமைப்பதற்காக. அந்த கவுன்சிலில் ஃபிசியோதெரபிஸ்ட்டை வந்து ஒரு டெக்னீஷியனாக கையெழுத்து போட சொல்லியும், நான் கவுன்சிலில் உறுப்பினராக ஆக வேண்டும் என்றால், அதை கவுன்சில் மெம்பர் ஆகணும்னா நீங்கள் வேற்றுத்துறை மருத்துவர்கிட்ட இருந்து ஒரு நற்சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு போடுறாங்க.
ம். ம்.
மூணாவது, அந்த இடத்துல நம்மளுடைய பெயரை குறிப்பிடும் பொழுது இயன்முறை மருத்துவ தொழிலாளர் பணியாளர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. இயன்முறை மருத்துவர்கள் அப்படின்ற வார்த்தை ஆரம்பத்திலிருந்தே அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருது.
ம்.
ஏற்கனவே திமுக அரசே வெளியிட்ட சொல்லகராதியில் இயன்முறை பிசியோதெரபிஸ்ட் என்னன்னா அதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து இயன்முறை மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ இதை எங்களை தாழ்வுபடுத்துவதற்காக இருக்குது.
ம்.
அது மாதிரி அந்த கவுன்சிலில் வந்து சேர்றதுக்கான எலிஜிபிலிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கேடரில் இருக்கிறவங்கள கொண்டு வர்றாங்க. ஸோ டிப்ளமோ கேடர் இருக்கிறவங்கள உள்ளே கொண்டு வர வேண்டிய கட்டாயம் கிடையாது. 1991லேயே டிப்ளமோ வந்து கவர்மெண்ட் நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பேச்சுலர் டிகிரி தான் வருது. ஸோ நேஷ்னல் கவுன்சில் வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி பேச்சுலர் டிகிரி வச்சுருக்கும் போது இங்கே வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதை டிப்ளமோ கேடராக கொண்டு வரதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம்.
ம். ம். ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது பிசியோதெரபிஸ்ட்லாம் வந்து டாக்டர் அப்படின்ற அந்த பட்டத்தை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இந்த டாக்டர் இஷ்யூ முன் சேர்க்கையாக டிஆர்னு நீங்கள் முன்னாடி சேர்த்துக்கக்கூடிய இந்த இஷ்யூ ஆரம்ப காலத்திலிருந்தே ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு அது இருந்துகிட்ருக்கு.
ம்.
இது முதல்ல எதை பேஸ் பண்ணி இருந்துச்சுன்னா மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் டிஆர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி இவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோட சட்டங்கள் எங்களை எந்த வகையிலையும் கட்டுப்படுத்தாது. ஏன்னா மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் நாங்கள் மெம்பர் கிடையாது. அவங்களுடைய சட்டங்கள் அங்கே இருக்கிற உறுப்பினர்களை தான் கட்டுப்படுத்தும். ரெண்டாவது, மெடிக்கல் ப்ரொஃபஷன், அவங்க மெடிசின் கொடுக்குற ப்ரொஃபஷனுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்.
இப்போ நான் ஒருவேளை மருந்துகளை பரிந்துரைக்கிறேன்னா மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். ஸோ இதை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு ஒரு ஜீவோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு ஜீவோ பழைய திமுக அரசு டாக்டர்னு போடக்கூடாது அப்படின்னு ஒரு சொல்ல அதை சேர்க்குறாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க.
ம்.
நம்ம அந்த ஜீவோவே இப்போ இந்த புது ஜீவோ வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற ஜீவோ வந்து ரத்தாயிருது ஆட்டோமேட்டிக்காக. அது வந்து
ஏற்கனவே 2010ல ஒரு ஜியோ வந்துச்சு இல்லையா? அது எந்த மாதிரியான ஜியோ சார்?
அந்த அந்த ஜீவோவும் ஃபிசியோதெரப்பிக்கு இண்டிபெண்டன்ட் கவுன்சில், தனி கவுன்சிலுக்காக கொண்டு வரப்பட்ட ஜீவோ. அதில் வந்து இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, ஃபிசியோதெரப்பி டிஆர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை எப்படி ஓவர்லுக் பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஃபிசியோதெரபிஸ்ட் என்ன டாக்டர்னு போடக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்ல முடியாது. நான் பிஹெச்டி முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் டாக்டர்னு போட்டுக்குவேன். டாக்டர் என்பது ஒரு அடையாள சொல் தான். நீங்கள் ஒரு எம்பிபிஎஸ் ஒரு சர்டிஃபிகேட் முடிச்சவங்க ஒருத்தவங்களை பார்த்தாலோ, ஒரு டென்டிஸ்ட் முடிச்சவங்க சர்டிஃபிகேட்டை பார்த்தாலோ, ஃபிசியோதெரபி சர்டிஃபிகேட் முடிச்சவங்கள பார்த்தாலோ எல்லாத்துலேயுமே பெயர் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அவங்க என்ன படிச்சிருந்தாலும் பெயருக்கு முன்னாடி மெடிக்கல் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அவங்களுக்கு டாக்டர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கறது இல்லை.
ம்.
அந்த கவுன்சில் தான் டிசைட் பண்ணி அவங்கள டிஆர் ப்ரிஃபிக்ஸ் பண்ண வைக்குது. ஸோ இதை வந்து டாக்டர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ணுறது கவுன்சில். எங்களுக்கு கவுன்சிலே இல்லை. எங்களுக்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து ஒரு பெரிய அசோசியேஷன் மாதிரி எங்களுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது.
ம்.
அந்த இந்தியன் ஃபிசியோதெரப்பி அசோசியேஷன் எங்களை டாக்டர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ண சொல்லுது. அதுக்கான லா அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி போடுறோம். நாங்கள் மருந்துகளை பரிந்துரைப்பதில்லை. டாக்டர் என்பது ஃபிசியோதெரபிஸ்ட் போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அப்படின்றது மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கோ மற்ற யாருக்குமோ இல்லை.
இப்ப திமுக அரசு கொண்டு வந்திருக்கு இல்லையா இந்த ஜிஓ, இதுல என்னதான் சார் சொல்ல வராங்க?
இந்த ஜியோவில் இருக்கிற சிக்கல் வந்து டிப்ளமோவை சேர்க்கிறது. ரெண்டாவது, படித்து முடித்து பட்டம் பெற்ற அரசு நடத்துகிற கல்லூரிகளில் நடத்தி பட்டம் பெற்ற பிறகும் நீங்கள் வந்து கவுன்சிலில் சேரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பரீட்சை எழுதணும், ஒரு தகுதி தேர்வு எழுதணும்னு சொல்கிறதையும் நம்ம எதிர்க்கிறோம். ரெண்டாவது, இதில் நம்ம நற்சான்று நான் வேறு துறையிலேருந்து போய் வாங்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி வாங்குறதா இருந்துச்சுன்னா நான் மாற்றுத்துறை மருத்துவர்கிட்ட நான் கீழே தான் வேலை பார்க்குற மாதிரியே ஆயிரும்.
ம்.
அவர்கிட்ட நான் நற்சான்று வாங்கும்போது அவர் என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பார், நான் அவருக்கு என்ன கொடுப்பேன்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு லஞ்ச லாவண்யத்துக்கு இது வந்து வழிவகுக்கும்.
முதல்ல மருத்துவரையே வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு இருக்கு இல்லையா? அதாவது வந்து பிசிஷியன் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஃபிசிஷியன் அப்படின்னு சொல்கிறத வந்து அவங்க வந்து எம்டி படித்தவங்கள அவங்க ஃபிசிஷியன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
இவங்களை வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த டிஆர் அப்படிங்கிறது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கொடுக்கறது என்ன எப்போ கொடுக்குறாங்கன்னா, டாக்டரேட் இன் மெடிசின் படிக்கிறாங்க, எம்டி டாக்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல, டாக்டரேட் இன் மெடிசின் படிக்கிறவங்களுக்கு தான் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணி இது பண்ணி முற்சேர்க்கை போட்டே கொடுக்குறாங்க.
ம். ம்.
மற்றபடி நீங்கள் பிஹெச்டி முடித்தால் ஒழிய, இல்லைன்னா கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கினால் ஒழிய உங்களுக்கு பெயருக்கு முற்சேர்க்கையாக டிஆர் என்பதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. நாங்கள் அதை போட்டுக்கிறது நாங்கள் டாக்டர்னு சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வதற்கல்ல, அதை வந்து நாங்கள் வைத்தியம் பார்க்கிறோம் அப்படின்றத பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக மட்டும்தான்.
ம்.
மற்றபடி நாங்கள் பிசியோதெரபிஸ்ட் என்று சொல்வதில் தான் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
அதிமுக அரசு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்ல. இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து வருது அப்படி சொல்றாங்க. இந்த சிக்கலுக்கான ஆரம்ப கட்டம் என்னவா இருக்கு?
இதில் முதல்ல ஆரம்ப கட்டம் என்னென்னா, முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் வந்து சிகிச்சையில் இருக்கும்போது அவர் குடும்ப டாக்டராக இருந்த ஒருத்தர், அவருக்கும் அவருக்கு தனிப்பட்ட ஒரு பிசியோதெரபிஸ்டுக்கும் இடையில நடந்த ஒரு கான்ட்ராவர்சி பிரச்சனையினால அவர் அந்த ஜீவோ பாஸ் பண்ணுறதுக்கு மூல காரணமாக இருந்து செயல்படுறாரு.
ம்.
அதை நாங்கள் அப்பவுமே கண்டெம்ட் பண்ணியிருந்தோம்.
ம்.
அது ஜூனியர் விகடன் பத்திரிகையிலையும் ஒரு வார நாளிதழ் பத்திரிகையிலையும் வந்துருந்துச்சு.
ம்.
அதுலேயும் அவர் வந்து அந்த மருத்துவர் வந்து நான் அந்த மாதிரி பிசியோதெரபிஸ்ட்டை கூப்பிட்டு நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாருன்றதை அவர் ஒத்துக்கிட்டார்.
ம்.
ஸோ நான் ஃபிசியோதெரப்பி துறை மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சு. அதில் வந்து நீங்கள் ஆர்த்தோ, நியூரோ, கார்டியோ, கைனகாலஜி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தனியாக இருக்குது.
ம்.
அப்போ ஒவ்வொரு துறையும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்குது. தனித்துறையாக அது வளர்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒருத்தர் சொல்லி கொடுப்பதை எங்கள் துறையை பற்றி படிக்காத ஒருத்தர் ஒன்றை சொல்லி இதை செய்யுங்க அப்படின்னு கை காட்டி செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு லோ கேடர் ஆஃப் ஒர்க்கு நம்ம பார்க்கல. நம்ம தனிப்பட்ட முறையில் சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்களாக இருக்கிறோம். இதை நேஷ்னல் கவுன்சில் எங்களுக்கு அங்கீகாரமாக கொடுக்குது.
இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலை, அதாவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கா? இல்ல வேற மாநிலங்கள்லயும் இருக்கா?
இது வந்து தமிழ்நாட்டில் தான் பிரதானமாக இருக்குது. ஒரு ரெண்டு காரணம், தமிழ்நாட்டில இருந்து தான் பிசியோதெரப்பி மருத்துவர்கள் நிறைய இடங்களுக்கு போனாங்க. எல்லா மாநிலங்கள்லையும் தமிழ்நாட்டில் இருக்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் பிசியோதெரப்பி தமிழ்நாட்டில் படித்தவங்க தான் போய் கிளாஸ் எடுத்து அவங்க தான் அங்கே ஆசிரியராக, துணை பேராசிரியராக, முதல்வராலாம் அங்கே தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய குஜராத், மகாராஷ்டிராவில் எல்லா இடங்கள்லையுமே இண்டிபெண்ட் பிசியோதெரப்பி கவுன்சில் இருக்குது.
ம்.
அந்த கவுன்சில் அவங்களுக்கு பெயருக்கு முன்னாடி டிஆர் ப்ரிஃபிக்ஸ் பண்ண சொல்லுது. யார்கிட்டையுமே நற்சான்று வாங்க சொல்லலை, அவங்க தகுதியை அங்கீகரிக்கிறாங்க.
ம்.
இப்போ நான் தமிழ்நாடு பிசியோதெரபிஸ்டாக இருந்தால்தான் நான் இவ்வளவு சிக்கல்களை அனுபவிக்கிறேன். நான் வேறு மாநிலங்களில் இருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த சிக்கல்கள் இல்லை.
இப்ப இந்த பிசியோதெரபிஸ்ட் மருந்துகள் ஏதாவது வந்து பரிந்துரைக்கலாமா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அல்ல, பிசியோதெரபிஸ்ட் வந்து மருந்துகளை பரிந்துரைக்க 100% பரிந்துரைக்க கூடாது. இப்போ என்னன்னா, நான் பிசியோதெரபிஸ்ட் அப்படின்னு நான் சொல்றதுக்கான எனக்கான கவுன்சில் இருந்தால் தான் இவ்வளோ பேர் பிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
ஒரு ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 மருத்துவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும். அவங்களே போலி மருத்துவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் செய்தியில் பார்க்குறோம், போலி மருத்துவர்கள் மருந்து கொடுத்தாங்கன்னு நம்ம பிடிச்சிட்டு இருக்கிறத.
ம்.
இப்போ எந்த கவுன்சிலுமே இல்லாமல், எந்த வரையறைக்குள்ளேயுமே வராமல், யார் பிசியோதெரபிஸ்ட்னே தெரியாமல் இருக்கும்போது இந்த போலிகள் நடமாட்டம் அதிகமாக தான் இருக்கும். பிசியோதெரபிஸ்ட் எந்த மருந்துகளையும் பரிந்துரைக்க மாட்டார்கள், பரிந்துரைக்க கூடாது. ஆனால் பிசியோதெரப்பி என்ற பெயரில் யாராவது ஒருத்தர் கிளினிக் நடத்தி மருந்துகளை பரிந்துரைத்தால் அது பிசியோதெரபிஸ்டுக்கான நற்பெயருக்கு அது களங்கமாக வந்து முடிகிறது.
ம்.
அதனால தான் நம்ம அந்த கவுன்சில் வேணும் அப்படின்றத ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு துறை மருத்துவத்துறையில் எந்த வரையறைக்குள்ளும் வராத கவுன்சில் இல்லாத துறையாக நேரடி மருத்துவம் பார்க்குற பிசியோதெரப்பி துறை இருக்குது.
ம். ம்.
அதுதான் மிகப்பெரிய அவலமாக நாங்கள் பார்க்குறோம்.
இப்ப எல்லா மருத்துவமனைகள்லயும் இந்த இயன்முறை மருத்துவர் வந்து தேவைப்படுறாங்களா? அவங்களோட வேலைகள் வந்து அங்க என்னவா இருக்கு மருத்துவமனையில?
இல்லை, பிசியோதெரப்பி மருத்துவம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்தே எல்லா மருத்துவமனைகள்லையும் இது தேவை இருக்குது. எல்லா துறையிலையுமே அது தேவையான ஒன்றாக தான் இருக்குது.
ம்.
இப்போ ஆரம்ப காலத்தில் இது வந்து மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட்டது. ஒரு வலி நிவாரண மருந்தாகத்தான் வந்து பிசியோதெரப்பி பார்க்கப்பட்டது, வலிகளை குறைக்கும் மருந்தாக.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்குள்ளே அவர் போகிறாரு, இப்போ ஒரு கேம் நடந்துட்டு இருக்குது, அந்த கேமில் அவர் இன்ஜுரி ஆகிட்டாரு, அவரை நீங்கள் மறுபடியும் அந்த கேமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும்னா அங்கே உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் பிசியோதெரப்பி மட்டும்தான்.
ம். ம். ம்.
அங்கே வந்து நம்ம ஒரு டக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தோ ஒரு மாத்திரை கொடுத்தோ அவங்கள மறுபடியும் அந்த கேமுக்குள்ளே கொண்டு போக முடியாது. இரண்டாவது, இப்போ மிகப்பெரிய அளவில் எல்லா இடங்கள்லையுமே வந்து டெலிவரி வந்து சிசேரியன் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ளே இருக்குது.
ம். ம். ஆமா.
இப்போ அந்த கருத்தரிப்பு மையங்களும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ கருத்தரிப்பு மூலமாக, செயற்கை கருத்தரிப்பு மூலமாக வரக்கூடிய குழந்தைகள் நலமாக பிறப்பதற்கான பயிற்சிகள் மாஸ்டர் இன் கைனகாலஜி படித்தவங்க, பிசியோதெரப்பியில் படித்தவங்க அதில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அதில் மிகப்பெரிய அளவிலான தேவை இருக்குது. அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய வாழ்வியல் சார்ந்து வரக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்கும் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய எல்லா
டெலிவரியிலயும் பிசியோதெரபிஸ்டோட தேவை இருக்கு.
கட்டாயமாக.
ம்.
உங்கள் லோவர் அப்டமனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, அப்பர் அப்டமனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, உங்களுக்கு அதை நார்மல் டெலிவரிக்குள்ளே கொண்டு போகிறது.
ம். ம்.
அதை வந்து இப்போ மருத்துவர்களும் டிஜிஓ படித்த மருத்துவர்களும் பிசியோதெரப்பி மருத்துவர்களும் அதில் இணைஞ்சு பணியாற்றுறாங்க.
ம்.
நிறையா சென்டர்ஸ் வந்து நார்மல் டெலிவரியை நோக்கி போகிறாங்க.
ம்.
அது மாதிரி செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் எல்லா இடங்கள்லையுமே பிசியோதெரபிஸ்ட்டும் கைனகாலஜிஸ்ட்டும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதோட தேவைகள் அதிகம்.
ஆஃப்டர் ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு அப்புறம் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பிசியோதெரபிஸ்ட் கண்டிப்பா தேவைப்படுறது இல்லையா?
கட்டாயமாக தேவை.
ம்.
ஏன்னா ஒரு சர்ஜரி நடக்குதோ இல்லை ஒரு டெலிவரிக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்னஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கும் அந்த ஃபிசியோதெரப்பி மருத்துவம் அவங்களுக்கு கட்டாய தேவையாக இருக்குது.
ம்.
இப்போ இயற்கையாக நமக்கு பக்கவாதம்ன்றது இளம் வயது பக்கவாதமாகவே ரொம்ப நாளாக மாறிடுச்சு.
ம்.
35 வயதுக்கு மேலேயே பக்கவாதம் வந்துருச்சு.
ம்.
பக்கவாதத்திலிருந்து அந்த மூளை அடைப்பிலிருந்து அவங்க நோயாளிகள் விடுபட்ட பிறகு மறுபடியும் செயலிழந்த கைகளையும் கால்களையும் சரியாக கொண்டு வர்றதுக்கு இருக்கின்ற ஒரே வாய்ப்பு பிசியோதெரப்பி மருத்துவம் மட்டும்தான்.
ம். ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க பிசியோதெரபிஸ்ட் வந்து அவசியம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அமைச்சர் பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, பிசியோதெரபிஸ்ட் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அந்த அளவுக்கு வந்து மருத்துவமனைகள் வந்து தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இல்ல அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அது வந்து முன்னாள் முதல்வர் இருக்கும்போது இவர் பன்னீர்செல்வம் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை தான் அதுக்கு நிறைய பிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனை 1000 பெட்டடுக்கு மேலே இருக்குது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய பிசியோதெரபிஸ்ட் வெறுமனே 5லிருந்து 6 பேர் தான் இருக்கிறாங்க. 1000 பெட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் 5 பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு தனியார் நடத்தக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 300 பெட்டுக்கு, அதே மதுரையில் 300 பெட்டுக்கு 50 பிசியோதெரபிஸ்ட் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவ்வளவு தேவை இருக்குது.
ம்.
நீங்கள் அரசு மருத்துவமனையில் இப்போ கலைஞர் காப்பீட்டு திட்டமோ அம்மா காப்பீட்டு திட்டமோ இந்த காப்பீட்டு திட்டங்களில் நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா உங்களுக்கு 3 நாள் தான் நீங்கள் தங்க முடியும்.
ம்.
முதல் நாள் நீங்கள் போய் அட்மிஷன் ஆவீங்க, அன்று இரவோ இல்லை அடுத்த நாள் காலையிலேயோ சர்ஜரி பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் வந்து சூச்சஸை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை ரிமூவ் பண்ணிடுறாங்க. நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் சூச்சர் ரிமூவலுக்கு தான் வர்றீங்க.
ம். ம்.
ஆனால் ப்ரைவேட் செக்டார்ஸில் அது நடக்கிறதே இல்லை. எனக்கு சர்ஜரி நடக்கணும்னா ப்ரீ ஆப்ரேட்டிவ் ஃபிசியோதெரப்பின்னு ஒரு கோர்ஸ் அவங்க பண்ணுறாங்க. தொடை தசைகளை வலுப்படுத்துகிறாங்க, அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணுறாங்க.
ம்.
சர்ஜரி பண்ண டாக்டரும் ஃபிசியோதெரபிஸ்ட்டும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் அந்த சர்ஜரியோட சக்ஸஸ் இருக்குன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ஃபிசியோதெரப்பி கொடுத்து அவர்களை நடக்க வச்சு அனுப்புகிறாங்க.
ம்.
நீங்கள் கலைஞர் காப்பீட்டு திட்டத்திலையும் அம்மா காப்பீட்டு திட்டத்திலையும் மிகப்பெரிய அளவில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சவங்க 60% மேலே ஃபெயிலியர் ஆனதுக்கான ரீசன் அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி இல்லைன்னு தான். இன்றைக்கி கிராமத்தில் இருக்க பல வேலைகளுக்கு இந்த ஃபிசியோதெரப்பி மருத்துவ சேவை போய் சேரவே இல்லை.
ம். ம். இப்ப நம்ம பிசியோதெரபிஸ்ட்டை வந்து புறக்கணிக்க என்ன ஆகும்? அது பக்க விளைவுகள் என்னவா இருக்கும்?
நீங்கள் கட்டாயமாக ஒரு உடல் குறைபாடு உள்ள நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு அடுத்த வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
நீங்கள் பக்கவாதத்திலிருந்து ரெக்டிஃபை பண்ண முடியாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரீஹாபிலிட்டேஷன் சோர்ஸ்க்குள்ளேயே போக முடியாது.
ம்.
நான் வாழ்நாள் முழுவதும் ஒரு கைகால் முடங்கியவனாகவே இல்லை ஒரு வீல் சேர் டிபெண்டாகவே நான் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
ம். ம்.
ரெண்டாவது, மூளை வளர்ச்சியினால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க, மரபணு மாறுபாட்டால் இருக்கக்கூடிய குழந்தைங்க, இவங்க எல்லாருக்குமான சிகிச்சை வந்து ஃபிசியோதெரப்பி தான் முதன்மையான சிகிச்சை. ஸோ அதை நீங்கள் இப்போ ஏர்லி இன்டர்வென்ஷன் ப்ரோக்ராம் இருக்கு.
ம்.
ஒரு குழந்தைக்கு வந்து கழுத்து வந்து 3 மாதத்தில் நிற்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு நிற்கலை, அது டிலே ஆகுதுன்னா அந்த ஸ்டேஜ்லேருந்தே ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணால் அந்த குழந்தை நார்மலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகள் ஃபிசியோதெரபிஸ்டை புறக்கணிக்கின்ற சமூகம் கட்டாயமாக உடலில் வந்து குறைபாடு உள்ள சமூகமாகத்தான் மாறி போகும்.
ம். இப்போ உங்களை மாதிரியான பிசியோதெரபிஸ்டுக்கு அரசு துறையில வந்து எவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து அரசு வந்து ஒதுக்குது?
நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 200க்கு உட்பட்ட ஃபிசியோதெரபிஸ்ட்கள் தான் நிரந்தர பணியாளர்களாக இருக்காங்க.
ம். ம்.
இவங்க யாராவது ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆனால் அதை ரீப்ளேஸ் பண்ணுறாங்களே தவிர புது அரசு பணிகள் ஏற்படுத்தலை. ஆனால் கான்ட்ராக்ட் பேஸில், ஒரு தொகுப்பூதியம் பேஸில் கொடுக்கக்கூடிய மருத்துவத்தில் நிறைய இடங்கள்ல ஃபிசியோதெரபிஸ்ட் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஃபிசியோதெரப்பி மருத்துவர்களுக்கான முறையான சம்பளம் அங்கே வழங்கப்படவே இல்லை.
ம்.
ஒரே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து அரசு வேலையில் வேலை பார்க்குற ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வாங்கக்கூடிய சம்பளமும் அதே வேலையை செய்கின்ற தொகுப்பூதியத்தில் இருக்கிற வாங்குகிற சம்பளமும் பார்த்தீங்கன்னா பாதிக்கும் கீழே இருக்குது. ஸோ அதுவும் நான் அந்த அரசோட அவலமாக பார்க்குறோம்.
ம்.
அது இந்த துறை வந்து குறைந்தபட்ச தொகை 35,000ஆவது அரசாங்கம் வந்து தொகுப்பூதியமாக வழங்க வேண்டும். இந்த மக்கள் தேடி மருத்துவத்தில் பணியாற்றக்கூடியவங்க எல்லாரும் தான் அவங்க தான் வந்து ஏர்லி ஐடென்டிஃபையே பண்ணுறாங்க.
ம்.
ஒரு இடத்துக்கு போய் வீட்டில் போய் பார்க்கும்போது அந்த குழந்தை நடக்கிறதுல கஷ்டம் இருக்குது, அந்த குழந்தை கால் தாங்கி நடக்குது, உட்கார்ந்து நிற்கிறதுல கஷ்டப்படுது, இது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி ஏர்லி ட்ரீட்மெண்ட் தான் வந்து இந்த குழந்தைகளுக்கான நல்வாழ்வுக்கு அதான் உதவியாக இருக்கும்.
ம்.
அரசு துறையில் 190லேருந்து 200 பேர் போஸ்டிங் தான் இது வரைக்கும் இருக்குது.
பிசியோதெரபில இவ்வளோ குறைகள் சொன்னாலும், மாணவர்கள் வந்து அந்த துறையில வந்து ஜாயின் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவங்களோட வேலை வாய்ப்புகள்லாம் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
வேலை வாய்ப்புகள் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மிகவும் கம்மியாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஆனால் ப்ரைவேட் கேசஸ் வந்து ப்ரைவேட்டாக அவங்க பார்க்கக்கூடிய கிளினிக்ஸில் வந்து அவங்க நிறையா பேஷண்ட் நேரடியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால் மாணவர்களுடைய சேர்க்கை அதிகமாக இருக்குது. இதில் முக்கியமாக படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் வெளிநாடுகளில் மிகப்பெரிய வேலைகளுக்கு எளிதாக போயிடுறாங்க.
ம்.
அவங்க படிக்கிறது எல்லாமே அவங்க வெளிநாடு வாய்ப்புகளை நோக்கியே தான் அவங்க நகர்றாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் தான் இவ்வளவு சிக்கல்களை உள்ளடக்கிக்கிட்டு நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே தவிர வெளி மாநிலங்களில் அவங்களுக்கான வரவேற்பு நிறையா இருக்குது.
ம்.
அப்போ இங்கே படிக்கிற மாணவர்கள் நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து படிச்சுட்டு வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். அப்ப அந்த சூழல் வந்து தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு சொல்ல வர்றீங்க இல்லையா?
அந்த சூழல் தமிழ்நாட்டில் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் கல்லூரிகளும் அதுக்கான தகுதிகளும் நிறையா இருந்தாலும் அரசு அங்கீகாரம் இல்லாமல் அரசு மருத்துவமனைகள் இவ்வளோ மருத்துவமனைகள் இருந்தும் 200 பிசியோதெரபிஸ்ட் தான் இருக்கிறாங்க. அப்படின்றப்ப படிக்கக்கூடிய மாணவர்களின் பார்வை வெளி மாநிலங்களையும் வெளிநாடுகளையும் நோக்கி தான் இருக்கு.
இப்ப நீங்க திருச்சியில வந்து மாவட்ட அளவுல போராட்டம் நடத்தியிருக்கீங்க. இந்த போராட்டம், இந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு ஏத்திருக்கலாம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கலாம்னு இருக்கீங்க?
நாங்கள் யோசிக்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கையாக இது வந்து சட்டமன்றத்தில் வந்து இவங்க இதை வந்து பாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் அரசுக்கு நிறையா மெயில் அனுப்பியிருக்கிறோம். எல்லா கிளினிக் வச்சுருக்கிறவங்களும் மெயில் அனுப்பியிருக்கிறோம்.
ம்.
அடுத்த கட்ட போராட்டமாக நாங்கள் இந்த சென்னையில் வந்து அரசுக்கு தெரியும்படியான மிகப்பெரிய போராட்டங்களை வந்து நாங்கள் வந்து வழி நடத்துவோம். ஒருவேளை அரசு முழுவதுமாக எங்களை புறக்கணிக்கிற பட்சத்தில் வருகின்ற தேர்தலில் ஆளும் அரசை எதிர்த்து நாங்கள் வாக்களிக்க வேண்டியதை தவிர வேறு எந்த வாய்ப்புமே இல்லை. அதைத்தான் நாங்கள் எங்கள்கிட்ட வந்து இப்போ 75 கல்லூரி தமிழ்நாடு முழுவதும் இருக்குது.
ம்.
75 கல்லூரிலையும் குறைந்தபட்சமாக 60,000 மாணவர்கள் படிக்கிறாங்க. படித்து முடித்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பிசியோதெரபிஸ்ட் இருக்கிறாங்க. அவர்களை சார்ந்த குடும்பங்கள் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக எங்களுடைய அங்கீகாரத்தை பறிப்பதோடு மட்டுமல்லாமல் எங்கள் வாழ்வாதாரத்தையும் முடக்குகின்ற விஷயத்தை இந்த அரசு செஞ்சுச்சுன்னா இந்த அரசுக்கு எதிராக செயல்படுவதை தவிர, அரசுக்கு எதிராக வாக்களிப்பதை தவிர வேறு எந்த வாய்ப்பும் எங்களுக்கு இல்லை.
ம்.
அரசு இதில் கட்டாயமாக கவனம் எடுக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
உங்கள் சார்பா ஒன்றிய அரசுக்கும், தமிழக அரசுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க கோரிக்கை என்னன்னு?
ஒன்றிய அரசுக்கு நாங்கள் சொல்ல நினைக்கிறது, ஒன்றிய அரசு செய்திருக்கின்ற அந்த கவுன்சில் 2021 செய்திருக்கிற கவுன்சில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிசியோதெரபிஸ்டுகளின் தகுதியை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கவுன்சிலாக இருக்குது.
ம்.
அந்த கவுன்சிலை எல்லா மாநிலங்கள்லையும் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அது எப்படி சென்ட்ரல் கவுன்சிலில் இருக்கிறோ அதே ஃபார்மெட்டில் நமக்கு வந்து எல்லா மாநிலங்கள்லையும் அந்த கவுன்சில் வரணுன்ற கோரிக்கையை நம்ம வந்து மத்திய அரசுக்கு நம்ம வைக்கிறோம்.
ம்.
தமிழக அரசு இப்போ இருக்கிற கொண்டு வந்திருக்கிற கவுன்சிலில் திருத்தங்களை ஏற்படுத்தும், இல்லை என்றால் இதை முழுமையாக திருப்பி பெற்றுவிட்டு ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் கவுன்சிலாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, குஜராத்தில் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் கவுன்சிலை முன்மாதிரியாக எடுத்து எங்கள் துறைக்கான தேவையை, எங்கள் துறைக்கான சேவையை எங்கள் துறையினரிடம் கலந்து ஆலோசித்து அந்த குழு எடுக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ எடுத்து போட்டிருக்கிற ஜீவோவை எந்த பிசியோதெரபிஸ்டையும் எந்த ஒரு சங்கத்தின் உறுப்பினர்களையோ எங்கள் துறையை சார்ந்த முடிவுகளை அவங்க கேட்டே எடுக்கலை.
ம்.
எங்களுடைய முதன்மையான கோரிக்கையே, எங்களுக்கான நீங்கள் ஒரு கவுன்சில் அமைக்கிறீங்கன்னா எங்கள் பிசியோதெரபி மருத்துவர்களை கொண்டு அதை கலந்தாலோசித்து முடிவெடுங்கள் என்பதுதான். இதுதான் நாங்கள் மாநில அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை.
நேஷனல் அலைடு கவுன்சில் தான் தமிழ்நாடு அரசு வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. அந்த நேஷனல் அலைடு கவுன்சில் வந்து என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்குது?
நேஷனல் அலைடு கவுன்சில் வந்து அந்த ஹெல்த் கவுன்சில் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கான வரையறைகளை கொடுத்துருக்கு. யார் ஃபிசியோதெரபிஸ்ட்னு சொல்லியிருக்கு, ஃபிசியோதெரபி ப்ரொஃபஷன்னா என்னன்னு சொல்லியிருக்கு.
ம்.
அதில் எலிஜிபிலிட்டி பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபி தான் நீங்கள் அந்த கவுன்சிலுக்குள்ளே வர முடியும். ரெண்டாவது, நீங்கள் நேரடியாக மருத்துவம் பார்ப்பது, தனியாக ஃபிசியோதெரபி கிளினிக்கில் செய்வது, அவங்களுக்கு தேவையான பரிசோதனைகளை செய்வது, அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை முடிவெடுப்பதற்கான அங்கீகாரத்தை முழுமையாக மத்திய அரசு வழங்கியிருக்கு.
ம். ம்.
இதை முழுமையாக தமிழக அரசு அதை புறக்கணிக்குது. அதனால தான் நம்ம வந்து மாநில அரசோட கவுன்சிலை வேணான்னு சொல்கிறோம். இந்த கவுன்சில் சென்ட்ரல் கவுன்சில் மாதிரியே, நேஷனல் அலைடு ஹெல்த் கவுன்சில் மாதிரியே மகாராஷ்டிராலையும் குஜராத்லையும் கவுன்சில் இருக்குது.
ம்.
அதை பேஸ் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
அதனால தான் நம்ம வந்து மத்திய கவுன்சிலை வேண்டும் என்று அப்படியே கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம்.
ம். உங்கள் கோரிக்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
நன்றி.
வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆய்வறிஞர் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் ஏற்கனவே ஒரு 25 புத்தகங்கள் தமிழரின் தொன்மை குறித்து, வரலாறு குறித்து, பண்பாடு குறித்து, வாழ்வியல் குறித்து இப்படி பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்து கொண்டு வந்த 25 புத்தகங்கள் ஒரு ஓராண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது. இப்பொழுது அடுத்த ஓரிரு மாதங்களில் மேற்கொண்டு ஒரு 34 புத்தகங்கள், மொத்தம் 17,000 பக்கம். இந்த 34 புத்தகங்களையும் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 35-40 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அதில் ஒரு 35 லட்ச ரூபாய் வரைக்கும் ஐயா ஏற்பாடு செய்துட்டார். இன்னொரு 5-10 லட்சங்கள் மட்டும் குறைவாக இருக்கிறது. அது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக திரட்டி புத்தகம் கொடுத்து புத்தகத்தை வாங்கணும். அதுக்கான ஏற்பாடில் இருக்கிறாரு. அதை ஒட்டி ஒரு அறிவிப்பை வந்து மாசோ விக்டர் ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், மொத்தம் 34 புத்தகங்கள், விற்பனை விலை வந்து 15,000 ரூபாய். நீங்கள் முன்கூட்டியே ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் புத்தகம் வெளிவரும்போது உங்களுக்கு 5,000 ரூபாய் குறைந்த அந்த விலையில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். முன் வெளியீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பேரில் 10,000 ரூபாய். இந்த வங்கி கணக்கு எல்லாம் விவரங்கள் எல்லாம் பக்கத்திலே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள், எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வீட்டில் இருக்க வேண்டியது, வாசிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்த தலைமுறை நமக்கான வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். மிக பெரும் வாழ்நாளை முழுக்க செலவு செய்து மிக பெரும் ஆய்வு நூலை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். அது விரைவில் வெளிவர வேண்டும். ஒரு சிறு தொகையால் அது வந்து தொய்வாகவே இருக்கிறது. எனவே இந்த முன் வெளியீட்டு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். உங்களால் எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேர் விரைந்து முன்தொகை அந்த வங்கி கணக்குக்கு கொடுத்துட்டு அதுக்கான கீழே தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. அதிலே அவருக்கு நீங்கள் தகவலை கொடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த முகவரிக்கு புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வெளியிட்டிருந்த 25 புத்தகங்கள் மொத்தம் 11,000 பக்கம் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு 6,000க்கு மேலே நம்ம தாண்டி இருக்கிற இது வரைக்கும் இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில் அவ்வளோதான் படிக்க முடிஞ்சது. அவ்வளவு வியப்பான தகவல்கள் ஒவ்வொன்றும். இப்போ வர இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் 17,000 பக்கங்களை கொண்ட அந்த புத்தகங்கள் வந்து ஒன்று ஒன்றும் ரொம்ப வியக்கத்தக்க ஆய்வுகளை கொண்ட அந்த புத்தகம். குறிப்பாக இந்த மாக்ஸ் முல்லர் சொல்லுவாங்கள்ல, இவங்க இந்த காட்வெல்னு இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, எடுத்துட்டு வராங்களா திராவிடம், இதுக்கு எல்லாம் மறுப்பு சொல்லக்கூடிய புத்தகங்களும் இருக்கிறது. தமிழர்களுடைய தொன்மை வரலாறுனுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு உலக தரத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஆய்வுகளையும் மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட புத்தகம் அதுதான். அது ஏதோ போகிற போக்கில் எழுதுனதெல்லாம் கிடையாது. இதற்கு மறுப்பு எவராலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாத வகையில் தான் இந்த பதிப்பு வெளிவருகிறது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறார் மாசு வெங்கடர் அவர். அவரோடு கைகோர்ப்போம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் உடனடியாக ஒரு தொகையை 10,000 ரூபாய் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் வரும். மொத்தம் 34 புத்தகம், அதுக்கு முன்பாக ஒரு 25 புத்தகம், ரெண்டும் சேர்ந்து நீங்கள் மொத்தமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 22,000 கொடுத்தா போதும். மொத்தம் 59 புத்தகங்கள் உங்களுக்கு வரும். அந்த வகையில் நீங்கள் பணத்தை செலுத்தி வாங்க வசதி இருக்கிறவங்களும் வாங்கி வைக்கலாம். உள்ள உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு நீங்கள் கொடுக்க விரும்புனீங்கன்னா கூட மொத்தம் 59 புத்தகத்தையும் வாங்கணும்னா 22,000 ரூபாய் அனுப்புனா போதும். இப்பொழுது வெளிவர இருக்கக்கூடிய 34 புத்தகங்களும் வேண்டும் என்பவர்கள் வெறும் 10,000 கொடுத்தால் போதும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார். எனவே அருகே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வங்கி தொடர்பு எண்ணை எடுத்துக்கிட்டு நீங்கள் உடனடியாக அதற்கான வேலையை தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.